கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே தனியார் பள்ளி மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் ரயில்வே தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது கவிழ்ந்து விபத்துக்குள்ளான நிலையில் பத்து மாணவர்கள் லேசான காயமடைந்தனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லெசி ராஜா. லெசி ராஜா, வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் பாத்திமா மெட்ரிக் தனியார் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் விருதாச்சலத்தை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். விருதாச்சலம் அருகே உள்ள மாத்தூர், பவனங்குடி, பூவனூர் உள்ளிட்ட பகுதி கிராமத்தில் இருந்து மாணவ மாணவிகள் தனியார் வேனில் பள்ளிக்கு அழைத்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் இன்று அந்த மாணவர்களை வேனில் அழைத்து வரும்போது மங்கலம்பேட்டை அருகே கோ பூ பூவனூர் கிராமத்தில் உள்ள ரயில்வே தண்டவாளத்தை கடக்கும் போது திடீரென ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து வேன் கவிழ்ந்தது. இதில் பயணம் செய்த பள்ளி மாணவர்கள் பத்துக்கு மேற்பட்டு காயம் ஏற்பட்டது. இவர்களை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து மங்கலம்பேட்டை போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளி வேன் கவிழ்ந்த நேரத்தில் ரயில் எதுவும் வராததால் பெரும் அசம்பாவிதம் தடுக்கப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு விரைவாக செயல்பட்டு பள்ளி வேனில் இருந்த மாணவ மாணவிகளை பாதுகாப்பாக அப்புறப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.